Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து சோமவார பிரதோஷம் அன்னைக்கு மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ டைமில் 4:30 6 இந்த டைமில் எப்படி நான் எளிமையாக வீட்லேயே வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு நான் மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குங்க. இன்றைக்கும் அது நடந்தது. அடிக்கடிக்கு எனக்கு இந்த மாதிரி நடக்குதுங்க. ஒவ்வொரு பூஜை முடிஞ்சதுக்கப்புறமே வந்து நம்ம எதிர்பார்க்காத வகையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இன்றைக்கி பூஜை முடிஞ்சதும் எனக்கு என்ன சர்ப்ரைஸ் நடந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் குலதெய்வ சொம்பில் என்னென்னலாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லி. நான் குலதெய்வ சொம்பில் முதல்ல கொஞ்சம் பன்னீர், அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதோட 1 ரூபா நாணயம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, இதெல்லாம் போட்டு வைப்பேங்க. எப்போ மாற்றுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வாரத்தில் 2 தரம் மாற்றுவேங்க. இப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்ற மாட்டேன், மற்றபடி திங்கக்கிழமையில மாற்றுவேன், இல்லை புதன்கிழமையில மாற்றுவேன். விசேஷமான நாட்கள் ஏதாவது வந்தது அப்படின்னா முதல்ல குலதெய்வ வழிபாடு அப்படின்றதுனால அந்த தண்ணியை மாற்றிடுவாங்க. பொதுவாக வாரத்துக்கு 2 தரம் இந்த தண்ணியை மாற்றுவாங்க. இந்த தண்ணியை நம்ம போடும்போது குலதெய்வத்தை நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. அதாவது சங்கல்பம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அப்படியே பூஜை அறையில் வச்சு நம்ம இதில் போட்டிருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வாசமான பொருட்கள். ஒரு வாரம் வரைக்கும் இந்த வாசம் இருக்குங்க. ஒருவேளை உங்களால் வாரத்துக்கு 2 தரம் மாற்ற முடியலன்னா வாரத்துக்கு ஒரு தரம் கூட மாற்றிக்கலாங்க. ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இதில் எதுவுமே கெட்டு போகிற பொருட்கள் கிடையாது. வாசனையான பொருட்கள் தான். ஒரு வாரம் வரைக்கும் இந்த வாசனை இருக்குங்க. இப்போ குலதெய்வ சொம்பை ரெடி பண்ணிட்டேன். விநாயகர், அதாவது வந்து வெளில இருக்க விநாயகர் அவரையும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு, இப்போ வந்து எங்கிட்ட வந்து ஸ்படிகலிங்கமும் நந்தியும் இருக்குங்க. அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்க போகிறேன். பொதுவாகவே வந்து சிவபெருமான் அபிஷேக பிரியருங்க. எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அத்தனை சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சோமவார பிரதோஷத்தன்னைக்கு கண்டிப்பான முறையில் ஒரு அபிஷேகம் தான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தேன் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு ஒரு 3 அபிஷேகம், பால், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம், 3 அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. பிரதோஷ காலம் அப்படின்றது தேவர்கள் வந்து சிவபெருமானை வழிபட்ட காலம் அப்படின்னும், ரிஷிகள் வந்து சிவனோட ஆனந்த தாண்டவ தரிசனத்தை பெற்ற காலம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த சமயத்துல சிவபெருமானையும் சக்தி தேவியும் நாம வழிபடுறதுனால நாம நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க.
அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்றது பிரதோஷ வழிபாடுங்க. சிவனை வழிபடுவதற்கும் சிவ பூஜையினோட முழு பலனை அடைவதற்கும் ஏற்ற காலமாக இந்த பிரதோஷ காலம் சொல்லப்படுதுங்க. மொத்தமே 20 வகையான பிரதோஷங்கள் சொல்லப்படுதுங்க. இதில் வந்து பட்ச பிரதோஷம் தான் நம்ம மாதந்தோறும் வழிபடும் பிரதோஷம். இதில் திங்கக்கிழமையில வர பிரதோஷத்திற்கு சோமவார பிரதோஷம் அப்படின்னு பேருங்க. சோமன் அப்படின்னா சந்திரனை குறிப்பிடுதுங்க. சந்திரனுக்கு இன்னொரு பெயர் சோமன். சந்திரனை வந்து தலையில் அணிந்தவர் அப்படின்றதுனால இந்த பெயர் சிவனையும் குறிக்குங்க. அதனால சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக திங்கட்கிழமையில வர பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு போற்றப்படுதுங்க. ரொம்ப விசேஷமான பிரதோஷம். இப்போ சனி பிரதோஷம் எந்த அளவுக்கு விசேஷமோ அதே போல திங்கட்கிழமையில வர இந்த சோமவார பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தை மாத வளர்பிறையில, அதுவும் மகா சிவராத்திரிக்கு முன்னாடி வர பிரதோஷம் சோமவார பிரதோஷமாக நமக்கு அமைஞ்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. அந்த வகையில் பிரதோஷம் பிப்ரவரி 10ஆம் தேதியான இன்னைக்கு வந்திருக்குங்க. வழக்கமாக திரையோதசி திதியில மாலை நேரத்தில் நடத்தப்படும் பூஜையே பிரதோஷ பூஜை. நித்திய பிரதோஷம் அப்படின்னு இருக்குங்க. அதாவது தினமுமே வர்றது 4:30 to 6 அந்த டைம்ல தான் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நித்திய பிரதோஷ நேரம் அப்படின்றது வேற. இந்த திரையோதசி நேரம், அதாவது 4:30 to 6 வர நேரத்தில் நம்ம சிவபெருமானை இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட முறையில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நலன்களும் ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கைங்க. ஒருவேளை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தால் சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்குங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வந்து பால் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு சந்தன அபிஷேகம், அந்த சந்தனத்துலேயும் கொஞ்சம் ஜவ்வாது பொடி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அந்த சந்தன அபிஷேகமும் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து தேன் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி ஒரு 3 அபிஷேகம் நான் பண்ணிக்கிறேங்க. எனக்கு 3 அபிஷேகம் கூட பண்ண டைம் இல்லை அப்படின்றவங்க சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அதை வந்து உங்கள் கையில் வச்சு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதை கங்கை தண்ணியாக பாவிச்சுட்டு நம்ம அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. எப்போவுமே எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி தாங்க, நாம் நம்மளுடைய திருப்திக்காக இந்த வழிபாடை செய்கிறோம். மனசு திருப்தியாக நம்ம எதை செஞ்சாலும் அதை கடவுளை ஏற்றுப்பார் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. எதை செஞ்சாலும் நீங்கள் வந்து திருப்தியாக செய்யுங்க. இவங்க சொன்னாங்க அதனால் செய்கிறேன், அவங்க சொன்னாங்க அதனால் செய்கிறேன் அப்படி சொல்லாதீங்க. அப்படி செய்யவும் செய்யாதீங்க. உங்களுக்கு எது மனசுக்கு திருப்தியாக படுதோ அதை செய்யுங்க. கடவுள்கிட்ட நம்மக்கிட்ட வேண்டுறது என்னன்னா நம்மளுடைய உண்மையான பக்தியை மட்டும்தான் அவர் நினைக்கிறாருங்க. மற்றபடி இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுறது, நைவேத்தியம் வைக்கிறது, வழிபாடு செய்கிறது, பூக்கள் சாத்து, இதெல்லாமே நம்ம திருப்திக்காக நாம் செய்யறதுங்க. நம்ம வீட்டில் இவங்க வந்து உயிர்ப்பு தன்மையாக இருக்காங்க, நமக்கு இதெல்லாம் செஞ்சால் அவங்க சந்தோஷப்படுவாங்க, நாமளும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு செய்யுது. கடவுள் எதுவுமே நம்மக்கிட்ட இதை செய்யுங்க அதை செய்யுங்க எனக்கு விரதம் இருங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் சொன்னது கிடையாது. நம்மளுடைய திருப்திக்காக நம்ம செஞ்சுக்கிறோங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக ஜவ்வாது அத்தர் போட்டுட்டு இந்த ஜவ்வாது அத்தர் போட்டு நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது நம்ம பூஜை அறையை நல்ல ஒரு தெய்வீக, அதாவது நம்ம கோவிலுக்குள்ளே போனால் என்ன ஒரு ஃபீல் வருமோ அந்த மாதிரி ஃபீல் நான் வந்து பூஜை அறையை திறக்கும் போது வருங்க. நான் வந்து அந்த மெயின் என்ட்ரன்ஸ் வரும்போதே நல்லா வாசம் வந்துடும். நம்மளுடைய பூஜை அறை வந்து ஹாலில் தான் இருக்குது அப்படின்றதுனால அந்த வாசம் நல்லா வருங்க. ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில அந்த ஃபீல் எனக்கு. இப்போ நீங்கள் பூஜை அறைக்கு போகிறீங்க, நல்ல ஒரு வாசம் இருக்குதுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கீழே வந்து அந்த ரெட்டு துணி, வெல்வெட் துணிங்க அது. இது நான் பூஜை பர்பஸ்க்காகவே வாங்கினேன். எல்லா பூஜைக்குமே இதை பயன்படுத்திக்கிறேங்க. அந்த வெல்வெட் வச்சுட்டு வெல்வெட்டுக்கு மேலே சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் நம்ம வச்சுக்கலாங்க. சின்னதாக ஒரு காப்பர் தட்டு வச்சுக்கிறேன். அதில் வந்து திருநீர், இந்த திருநீரை எப்போ மாற்றுவோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க. அந்த திருநீரை எடுத்து நம்ம தினமும் வச்சுப்போம் பார்த்தீங்களா, திருநீர் பாக்ஸ், அதில் போட்டுட்டு புதுசாக திருநீர் வச்சு அது மேலே திருநீர் மேலே நம்ம எந்த பொருள் வச்சாலும் அது உயிர்ப்பு தன்மையாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிவனடியார் சொன்ன விஷயம் எனக்கு கோவிலில் சொன்னாருங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதை நிறைய வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் மட்டும் இல்லைங்க, நான் முருகப்பெருமானையும் வேலையும் கூட திருநீர் மேலே தான் உட்கார வச்சுருப்பேன். அதாவது நீங்கள் எதை வைக்கிறீங்களோ திருநீர் மேலே அதுக்கு வந்து உயிர்ப்பு தன்மையாக இருக்கும். அந்த திருநீரை தினமுமே நம்ம நெத்தியில் இட்டுக்கும் போது அவங்களே நமக்கு காவலாக இருப்பாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி சிவப்பு நிற பூக்களால் வச்சு தான் அலங்காரம் பண்ணிக்கிறேன். பிரதோஷ நேரத்தில் சிவனை வழிபட்டால் நினைச்ச காரியம் வெற்றி அடையும். வழக்கமாக மற்ற நாட்களில் சிவபெருமானை நம்ம 3 முறை வலம் வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரதோஷ காலத்தில் அப்படி வழிபடக்கூடாது. சோம சூக்த பிரதட்சணம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்றது தேவர்கள் சிவனை வலம் வந்து வழிபட்டுட்டு பலவிதமான வரங்களை பெற்ற முறைங்க. இந்த முறையில் நாமும் பிரதோஷ காலத்தில் சிவனை வலம் வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்களை சிவபெருமான் அருளிடுவார் அப்படின்றது ஐதீகங்க. இந்த சோம சூக்த பிரதட்சணம் அப்படின்றது முதல்ல சிவனையும் நந்தியம் பெருமானையும் வணங்கிட்டு அப்பிரதர்ஷனமாக, அதாவது வலமிருந்து இடப்பக்கமாக தட்சிணாமூர்த்தி சன்னதி வழியாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வழியாக வலம் வரணுங்க. அதுக்கப்புறம் அவரை திரும்பி வணங்கிட்டு அப்படியே திரும்பி வந்து முன்பு போல சிவனையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யணுங்க. அதற்கு பிறகு வழக்கமான முறையில் பிரதட்சணம் செய்து சாமிக்கு அபிஷேகம் செய்யும் நீர் வரும் பார்த்தீங்களா, கோமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் போயிட்டு அதை கடக்காம அப்படியே வந்த வழியே திரும்பி அப்பிரதர்ஷனமாக சிவனையும் நந்தியும் வழிபடணும். இந்த மாதிரி 3 முறை வலம் வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வழிபடுறதுனால பல நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
யாரெல்லாம் இப்படி வழிபடலாம் அப்படின்னா, எந்த கிரகத்தோட தசா புத்தி சரியில்லையோ அந்த நபர்கள் அந்த கிரகத்திற்குரிய கிழமையில் வரும் பிரதோஷம் அன்னைக்கு சோம சூக்த பிரதட்சணம் செய்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா அளவில்லாத நன்மைகளை பெற முடியுங்க. மற்ற கிழமைகளை விட சோம வாரத்தில் வர பிரதோஷம் அன்னைக்கு சோம சூக்த பிரதட்சணமாக சிவனை வலம் வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த மாதிரி பிரதட்சணம் செய்யும் போது சிவனோட நாமங்களை உச்சரித்தபடி சிவ சிந்தனையோடு வலம் வர்றதுனால சிவனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இதை வந்து இந்த தசாபுத்தி நடக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. உங்களுக்கு டைம் இருக்குது, இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சோம சூக்த பிரதட்சணத்தை செய்யலாங்க. பொதுவாகவே வந்து பிரதோஷ வேலையில் நந்தியம்பெருமானை வணங்கிட்டு கோவிலில் இந்த சோம சூக்த பிரதட்சணம் செஞ்சாலே சிவபெருமானை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. அதாவது உள்ளே போயிட்டு சிவபெருமானை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் கிடைக்கும். அதாவது அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த முறையை ஒரு தடவை நம்ம செஞ்சு தான் பார்க்கலாமே. யாரெல்லாம் இதை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், நான் இந்த சோமசூக்த பிரதட்சணம் செஞ்சுருக்கிறேன் அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சோமசூக்த பிரதட்சணம் எப்படி செய்யறது அப்படின்றத உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து 2 தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து சிவபெருமானை நினச்சும் நந்தியம்பெருமானை நினச்சும் 2 தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேங்க. ஏற்றி வச்சுட்டு சிவமந்திரம், நமக்கு என்ன சிவமந்திரம் தெரியுமோ அதை சொல்லலாம். பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய சிவாய நம. ஒவ்வொரு மந்திரத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. இப்போ ஓம் நம சிவாயம் சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், சிவாய நம அப்படின்னு சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்களை சொல்லலாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்குழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க அப்படின்ற சிவமந்திரத்தை சொல்லலாம். சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை நம்ம வந்து இந்த பிரதோஷ வேலையில மட்டும் இல்லைங்க, தினமுமே கூட சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குங்க இல்லையா, அந்த வகையில் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். இந்த மாதிரி சிவனுக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குங்க. என்னென்ன மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் சொல்லலாம். எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஓம் நம சிவாய எல்லாருக்குமே தெரியும், சிவாய நம எல்லாருக்குமே தெரியும். இல்லாட்டி ஓம் சிவனே போற்றி அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லலாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பங்க. நிறைய பேருக்கு நிறையமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு எதுவுமே தெரியல அப்படின்றவங்க இந்த ஓம் நம சிவாய மந்திரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லலாம் இல்லைங்களா. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்னைக்கு இப்படி தாங்க வழிபாடு செஞ்சுட்டேன். ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக. இப்போ நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னா நம்ம பூஜை அறைக்கு போகும்போது மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. இந்த பூஜை எல்லாமே வந்து தெய்வீக சக்தி இல்லாமல் செய்யவே முடியாதுங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. ஒரு சிலர் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் விளக்கேற்றும் போது ஏதாவது ஒரு விளக்கேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருங்க.
ஸோ அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான் அவங்கள வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்துங்க. இந்த தெய்வத்தை மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதியோட தான் நாம் வந்து அவங்கள வழிபாடு செய்ய முடியும். அந்த வகையில் இன்றைக்கி சோமவார பிரதோஷம் ரொம்ப மனசுக்கு நிறைவாக பூஜை பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமே எனக்கு இந்த விஷயம் நடந்ததுங்க. என்னென்னா, பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான், குட்டி பையன், கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சுற்றி தோட்டம், நடுவில் வீடு அவங்க. அந்த பையன் எப்பயுமே வந்து ஈவினிங் ஆனால் இங்கே விளையாட வந்துடுவான். இன்றைக்கி வந்து பூஜை முடிஞ்சதும் வந்து கதவை தட்டிகிட்டு இருந்தான். யாருடா பார்த்தா இவன். என்னடான்னா அம்மா இதை கொடுத்து அமிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்தான். அதில் பார்த்தா இந்த கடும் பால் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாடு வந்து கன்று போட்டதுக்கப்புறம் முதல் பாலில் வந்து காய்ச்சினா கட்டியாக வரும் பாருங்கள், அதை வந்து கடும் பால், கரெக்டாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல, அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அது எனக்கு. அவங்க வீட்டில் பசுமாடு வச்சிட்ருக்குறாங்க. அது கன்றுக்குட்டி போட்டு அந்த பாலை காய்ச்சி சுட சுட எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. சமீப காலமாக நான் பூஜை பண்ணி முடிச்சதும் ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு நடக்குதுங்க. சாமி ஃபோட்டோ வர்றது, இல்லை வந்து யாராவது தம்பதி சமேதரராக வர்றது, இல்லை பத்திரிக்கை எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இங்கே பாருங்கள், இது கடும் பால். யாரெல்லாம் இதை சாப்பிட்ருக்கீங்க, இது டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, சுட சுட இருந்ததுங்க. இந்த கடும்பு பாலை நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேங்க. கிட்டத்தட்ட இதை சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியல. எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு நான் அம்மா வீட்டில் சாப்பிட்ருக்குறேன். அதுக்கப்புறம் இதை நான் சாப்பிட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லைங்க. இன்றைக்கி பூஜை முடிஞ்சதும் இது வந்தது. அதுவும் வந்து அவர் பேர் என்னன்னு கேட்டால் நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவர் பேர் வந்து மெய்யப்பன், குட்டி பையங்க. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த சிவபெருமானே அந்த குட்டி பையன் மெய்யப்பன் வடிவில் வந்து இது எனக்கு பிரசாதமாக கொடுத்ததா நான் நினச்சி அதை வந்து அப்படியே சுவாமிக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு இன்றைக்கி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. இது வந்து எதேச்சியாக நடந்ததாக கூட இருக்கலாம், ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.